நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா, உலகில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய கதையின் தொடக்கம் எவ்வாறு இருந்தது என்று? அது ஒரு மன்னரின் பெருமை ஊர்வலத்தோடு அல்ல, அல்லது தங்கத்தில் மிளிரும் அரண்மனையில் அல்ல. ஆனால் அமைதியான சிறிய ஒரு கிராமத்தில், ஒரு மாட்டுத் தாளத்தில், இரவின் நிசப்தத்தில், வானம் பூமியை நழுவி வந்த அந்த தருணத்தில் ஒரு குழந்தையின் அழுகை என்றென்றும் ஒலிக்கும்படி உயிர்த்தெழுந்தது. இதுவே அந்த கதையின் தொடக்கம். நெடுங்காலம் முன்பு நாசரேத்து என்ற ஊரில் மரியாள் என்ற ஒரு இளம் பெண் பெண் வாழ்ந்தாள். அவள் எளிமையானவள், பணிவுடன் நிறைந்தவள், தேவ கிருபையை பெற்றவள். ஒரு நாள் வெயிலின் இளம் ஒளிகள் சன்னலில் ஊடுருவும் அந்த நேரத்தில் அசாதாரணமான நிகழ்வு நடந்தது. ஒரு தூதர் அவளுக்கு எதிரில் தோன்றினார். மரியாள், பயப்படாதே என்று அந்த தூதர் மெதுவாகச் சொன்னார். நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றிருக்கிறாய். நீ ஒரு மகனுக்கு தாயாக வேண்டியிருக்கிறது. அவனுக்கு பெயர் இயேசு என்று வைக்க வேண்டும். மரியாள் அதிர்ச்சி அடைந்தாள். இது எப்படி சாத்தியம் என்று நடுங்கும் குரலில் கேட்டாள். தூதர் பதிலளித்தார், பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வருவார். உன்னில் பிறப்பான் தேவனுடைய குமாரனாக அழைக்கப்படுவான். மரியாளின் மனம் பதட்டத்தோடு இருந்தாலும் அவளின் நம்பிக்கையில் உறுதியிருந்தது. உங்கள் சொற்களுக்கு ஏற்ப எனக்கு நடக்கட்டும் என்று அவள் ஒப்புக்கொண்டாள். அந்த சமயமே மீட்பின் வரலாறு தொடங்கியது. அதிகாரத்தால் அல்ல, பணிவால். அதே நேரத்தில் மரியாளுக்கு மணமுடிக்கப்பட இருந்த யோசேப்பு என்ற ஒரு தச்சன் இந்த செய்தியை எதிர்கொள்ள முடியாமல் தவித்தான். இது எப்படி சாத்தியம்? அமைதியாக தனக்கே விலகிச் செல்லலாமா என்று எண்ணினான். அந்த இரவு அவன் உறங்கும்போது ஒரு கனவு வந்தது. ஒரு தூதர் தோன்றி, தாவீது குமாரனாகிய யோசேப்பு, மரியாளை உன் மனைவியாக ஏற்க பயப்படாதே. அவளின் வயிற்றில் இருப்பவன் பரிசுத்த ஆவியாலே உள்ளவன். அவன் தம் ஜனத்தை பாவங்களில் இருந்து மீட்பான் என்றார். யோசேப் அமைதியுடன் விழித்தான். தேவன் சொன்னதை அனுசரித்து மரியாளை திருமணம் செய்தான். அவர்கள் இருவரும் வாக்குத்தத்தம் நிறைவேறும் நாளுக்காக காத்திருந்தனர். அந்த சமயம் சீசர் ஆகஸ்ட் என்ற பேரரசர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒவ்வொருவரும் தங்கள் பூர்வீக ஊருக்கு சென்று பதிவு செய்ய வேண்டும். அதனால் யோசேப்பும் கர்ப்பமான மரியாளும் பெத்லகேம் நோக்கி பயணமானார்கள். வழி நீளமானது. மரியாள் வயிற்றில் குழந்தையுடன் கழுதை மீது ஏறி சென்றாள். இரவுகள் குளிர்ந்தன, நாட்கள் தூசியும் சோர்வும் நிரம்பியவை. ஆனால் அவர்கள் தைரியமாக நகர்ந்து தாவீதின் ஊர் பெத்லகேம் சென்றடைந்தனர். அங்கு எல்லா விடுதிகள் நிரம்பியிருந்தன. எந்த ஒரு கதவுமே திறக்கப்படவில்லை. கடைசியில் ஒரு எளிய இடம் வழங்கப்பட்டது, மாட்டுத் தாழ்வாரம். அங்கு உயிர்கள் நிறைந்திருந்தன. பசுமை முள்ளில் வாழ்க்கை இருந்தது. அந்த அமைதியான தருணத்தில் இயேசு பிறந்தார்.
மரியாள் அவரை துணிகளால் கட்டி ஒரு மாட்டுத் தொட்டியில் படுக்க வைத்தாள். ஒரு அரசன் ஒரு உயிரின் பசுவின் தொட்டியில. அந்த தருணத்தில் வானங்களே மூச்சு வாங்கி பார்த்தன. அதே இரவில் நகருக்கு வெளியே மேய்ச்சல் நிலத்தில் மேய்ச்சல் செய்யும் மேய்ப்பர்கள் இருந்தனர். அந்த இரவும் வழக்கமானதாகத் தொடங்கியது. ஆனால் எதிர்பாராத விதத்தில் ஒரு ஒளி மின்னியது. தேவனுடைய மகிமை அவர்களைச் சுற்றி ஒளிர்ந்தது. பயந்து போன மேய்ப்பர்கள் தரையில் வீழ்ந்தனர். தூதர் சொன்னார், பயப்படாதீர்கள், உங்களுக்கும் ஜனமெல்லாம் பெரும் மகிழ்ச்சியான செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்று தாவீது நகரில் உங்களுக்கு ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார். அவர் கிறிஸ்து ஆண்டவர். அந்த தருணத்தில் வானம் இசையுடன் முழங்கியது. நிரம்பிய தூதர் கூட்டம் தேவனை புகழ்ந்தனர். உயரத்தில் தேவனுக்கு புகழ், பூமியில் சமாதானம், மனுஷருக்கு நல்லெண்ணம். தூதர்கள் மாயமானதும் மேய்ப்பர்கள் எழுந்து, நாம் பெத்லகேம் சென்று ஆண்டவர் எங்களுக்கு அறிவித்த இந்த விஷயத்தை காணலாம் என்று கூறினர். அவர்கள் துடிப்புடன் ஓடிச் சென்று ஒரு மாட்டுத் தொட்டியில் படுத்திருக்கிற அந்த குழந்தையை பார்த்தனர். அந்த தருணத்துல அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், இது ஒரு சாதாரண குழந்தை அல்ல, இது வகையாலானவர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் தேவனை புகழ்ந்து திரும்பினர். அந்த இரவு இனி ஒருவிதமானது இல்லை. தூரத்தில் கிழக்கில் உள்ள ஞானிகள் மகிகள் வானத்தில் ஒரு புதிய நட்சத்திரத்தை பார்த்தனர். அது ஒரு அறிகுறி, ஒரு வாக்குத்தத்தம். அவர்கள் பயணமானார்கள். தங்கம், குங்குமப்பூ, மருந்து என மூன்று பரிசுகளுடன் ஜெருசலேம் வந்ததும், யூதரின் ராஜா பிறந்திருக்கிறார், அவர் எங்கே? நாங்கள் அவரது நட்சத்திரத்தை பார்த்தோம், அவரை வணங்க வந்தோம் என்று கேட்டனர். அந்த நாடு ஆளும் ஈரோதே அரசனுக்கு இது சங்கடமானதாக இருந்தது. அவர் வேதகவரும் முற்பட்டோரையும் எழுத்தாரையும் கூடி, மீட்பர் எங்கு பிறக்கிறார் என்று கேட்டார். பெத்லகேமில் என்று பதிலளித்தனர். ஈரோதே ஞானிகளை அனுப்பி, பிள்ளையை கண்டதும் எனக்கும் சொல்லுங்கள், நானும் அவரை வணங்குவேன் என்றார். ஆனால் அவரது உள்ளம் பொறாமையால் நிரம்பியது. நட்சத்திரம் ஞானிகளை நேராக அந்த குழந்தை கிடந்த இடத்திற்கு வழி நடத்தியது. அவர்கள் பார்த்ததும் தாழ்ந்து வணங்கினர். அவங்கள் திறந்த பரிசுகள்: தங்கம் ஒரு அரசனுக்கு, குங்குமப்பூ ஒரு யாஜகனுக்கு, மருந்து ஒரு நாள் துன்பத்தை அனுபவிப்பவருக்கு. ஆனால் தூதரால் கனவில் எச்சரிக்கப்பட்ட அவர்கள் ஈரோதேக்கு திரும்பவில்லை. அதேபோன்று யோசேப்பும் கனவில் எச்சரிக்கப்பட்டார். குழந்தையையும் அவளது தாயையும் எடுத்துக்கொண்டு எகிப்துக்கு ஓடிவிடு, ஈரோதே அவரை அழிக்க முயற்சிக்கிறார். யோசேப் இரவில் எழுந்து மரியாளையும் குழந்தையையும் அழைத்து எகிப்துக்கு சென்றார். அதே நேரத்தில் ஈரோதே தனது கோபத்தில் இரண்டு வயதுக்கு குறைவான அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொல்ல உத்தரவிட்டார். ஆனால் இயேசு பாதுகாக்கப்பட்டார், மறைக்கப்பட்டார். எகிப்து நாட்டு அடிமைத்தனத்திலிருந்து ஒரு காலத்தில் விடுவிக்கப்பட்ட இஸ்ரவேலின் பூமியில் மீண்டும் ஒரு முறையும் தேவனுக்கு பாதுகாக்கப்பட்டார். நேரம் கடந்து ஈரோதே இறந்தார். மறுபடியும் யோசேப்புக்கு ஒரு கனவு வந்தது.
அவர்கள் மீண்டும் நாசரேத்து திரும்பலாம். அவர்கள் அமைதியான ஊர் நாசரேத்தில் வாழ்ந்தனர். இயேசு வளர்ந்தார், பொலிவு புகழ் இல்லாமல், ஆனால் ஞானத்திலும் தேவனும் மனுஷராலும் அருளில். உலகம் அப்போது அறியவில்லை. ஆனால் வானம் அறிவது, மீட்பர் வந்துட்டாரு. மின்னல் போலவும் தீயில் எரிகின்ற ஒளியாகவும் அல்ல, மனித உடலில், மென்மையில, அன்பில். இந்த கதையின் முதல் அதிகாரம் இங்கே முடிகிறது. ஒரு நட்சத்திர ஒளியில் எழுதப்பட்டு, தூதர்களால் பாடப்பட்டு, பணிவானவர்களால் வரவேற்கப்பட்ட தொடக்கம். இது நம்பிக்கையை நம் உள்ளங்களில் ஊட்டும் தொடக்கம், இன்னும் வரும் மகிமையை முன்கூட்டியே வெளிப்படுத்தும் தொடக்கம். இனி தொடரும் பயணத்திற்கு நீங்கள் நம்முடன் இருங்கள். இது தொடக்கமே.